திரௌபதியின் சுயம்பரத்தில் வெற்றி பெறுகிறான் அர்ஜுனன். சகோதரர்கள் ஐவருக்கும் பாஞ்சாலியுடன் திருமணம் நடக்கிறது. பாண்டவர்கள் ஐவரும் திருமணம் முடிந்தவுடன் ஹஸ்தினாபுரத்தை அடைந்தார்கள். அதிர்ந்து போன கௌரவர்கள் அவமானமும் ஆவேசமும் அடைந்தார்கள். இறந்து விட்டார்கள் என்று தாங்கள் நம்பிக்கொண்டிருந்த பாண்டவர்கள் ஒரு வருடத்திற்கு பிறகு எப்படி மீண்டு வந்தார்கள் என்பதை அவர்களால் அனுமானிக்கவே முடியவில்லை. நெருப்பில் எரிந்து சடலங்களை வேறு அவர்கள் கண்டிருந்தார்கள் அல்லவா? ஆனால் இப்போது மீண்டும் பாண்டவர்கள் தங்கள் முன்னே உயிருடன் வந்து நிற்பது புரியாமல் திண்டாடினார்கள். அஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்த பாண்டவர்கள் ஐவரும் திருதராஷ்டிரன், காந்தாரி, பீஷ்மர் மற்றும் விதுரரிடம் ஆசிர்வாதம் வாங்குகின்றனர். அப்போது காந்தாரி, நமது சந்திர வம்சத்தின் முதல் மருமகள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்டார். பின்பு அர்ஜுனன், இவள் சந்திர வம்சத்தின் முதல் மருமகள் இல்லை, இரண்டாவது மருமகள். வனவாசத்தின் போது பீமன் இடும்பனின் சகோதரியை திருமணம் செய்த நிகழ்வினை கூறினார். பின்பு அவர்கள், இவள் பாஞ்சாலத்தின் இளவரசி பாஞ்சாலி, தம் அனைவரும் ஒரே பெண்ணையே திருமணம் செய்தோம் என்று கூறினான் அர்ஜுனன். இதை கேட்டவுடன் சகுனி, என்னது, ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர்களா என்று கூறி சத்தமாக சிரித்தான். பின்பு பீஷ்மர், நீங்கள் அதர்மம் புரிந்து விட்டீர்கள் என்று கூறி அங்கிருந்து கோபமாக செல்ல முற்படுகிறார். பின்பு விதுரர் பீஷ்மரிடம், பிதாமகரே, அவசரப்பட வேண்டாம். அறியாமல் அன்னியார் சொன்ன ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறிய ஒரு வார்த்தை தான் இதற்கு காரணம் என்று நடந்ததை பீஷ்மருக்கு புரிய வைக்கிறார் விதுரர். ஆனால் பீஷ்மர் மனமோ இதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. பின்பு திரௌபதி பீஷ்மரிடம், நாங்கள் பாவம் எதுவும் செய்யவில்லை, நாங்கள் செய்தது தர்மமே, எங்கள் திருமணத்தை நடத்தி வைத்தது வேத வியாசர் என்று கூறினாள். மேலும் எங்களை ஆசீர்வாதம் செய்யாமல் வஞ்சித்து விடாதீர்கள் என்று கூறி வணங்கினாள். தன் மனைவியுடன் அரண்மனை திரும்பிய யுதிஷ்டிரன் அரியணை மீது தனக்குள்ள உரிமையை கேட்டான். பின்பு யுதிஷ்டிரன் மகாராஜாவிடம், மகாராஜா, பல நாட்களுக்கு முன் வாரண வதத்தின் போது தீ விபத்தில் தப்பி பிழைத்தோம். சில காரணங்களுக்காக அஸ்தினாபுரத்தை விட்டு விலகி இருந்ததால் நாங்கள் மடிந்து விட்டோம் என்று இந்த அகிலம் முடிவு செய்தது. தாமும் துரியோதனனை மகாராஜாவாக்கினீர்கள். ராஜ்யத்திற்கு சேவை செய்வதற்காக நான் மீண்டும் ஹஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். முதல் யுவராஜன் உயிரோடு இருக்கையில் இன்னொரு யுவராஜனை நீங்கள் நியமிக்க முடியாது. ஆதலால் துரியோதனனுக்கு வழங்கப்பட்ட யுவராஜன் பட்டத்தை அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு மகாராஜா, நீ ராஜ்யத்திற்கு பெரும் தவறு இழைத்து விட்டாய். இக்கணமே உன்னையும் உன் குடும்பத்தையும் நாடு கடத்துகிறேன். நீங்கள் அஸ்தினாபுரத்தில் வாழ தகுதியற்றவர்கள். உடனே இவ்விடம் விட்டு செல்லுங்கள் என்று கூறினார். பீஷ்மர் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் மகாராஜா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. துரியோதனனும் ஐவரை மணந்த இவள் எப்படி தர்மத்தை பற்றி அறிந்திருப்பார் என்று திரௌபதியை அவமானப்படுத்தினான். பின்பு அர்ஜுனனுக்கு கோபம் வந்து, எல்லை மீறிவிட்டாய் துரியோதனா என்று கூறி வில்லையும் அம்பையும் எடுத்து துரியோதனனை நோக்கி குறிவைத்தான். இதை கண்டு கோபமுற்ற மகாராஜா, அர்ஜுனா, அரசவையில் அஸ்திரத்தை உயர்த்திய குற்றத்திற்காக நான் உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன் என்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் பாண்டவர்கள் ஐவரையும் மற்றும் அவரது மனைவியும் சிறை கைதிகளாக்கி சிறையில் அடைக்கச் சொல்லி உத்தரவிட்டார். அப்பொழுது விதுரர் பிதாமகரிடம் சென்று, இதற்கு ஒரே வழி குரு ராஷ்டிரத்தின் பிரிவினையே. அவர் கூறியவுடன் பீஷ்மர், என்ன வார்த்தை கூறினாய்? நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குரு ராஷ்டிரத்தை உருவாக்கினார்கள் என்று நீ அறிவாய். அப்படிப்பட்ட குரு ராஷ்டிரத்தை உடைக்க எப்படி நீ துணிந்தாய் என்று கோபமாக கேட்டார். பிதாமகரே, நீரையும் எண்ணெயும் ஒரே பாத்திரத்தில் வைக்க இயலாது. அது இரண்டும் என்றும் ஒன்றாக கலக்காது. அப்படி இரண்டும் ஒன்றானால் உபயோகமற்ற நிலையே உருவாகும். அஸ்தினாபுரம் நலம் பெற வேண்டுமானால் ராஜ்யம் பிரிக்கப்பட வேண்டும். இதுவே வழியாகும் என்று கூறினார். அதற்குள் போர் வீரர்கள் பாண்டவர்கள் ஐவரையும் சிறைபிடித்தனர். இதை அறிந்தவுடன் குந்தி பீஷ்மரிடம், பிதாமகரே, மகாராஜா என் புதல்வர்களை எதற்காக சிறைப்பிடித்தார்? அவர்கள் அப்படி என்ன தவறிழைத்தார்கள்? புதல்வர்களுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று கூறி அழுதாள். பின்பு பீஷ்மர் மகாராஜாவிடம் சென்று, எதற்காக பாண்டவர்களை சிறைபிடிக்கச் சொன்னாய் என்று கேட்டார். அதற்கு மகாராஜா, அஸ்திரம் ஏந்தி அவனுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்றால் அவன் மேற்கொண்டு மேலும் பல தவறுகளை செய்வான். அதனால் அவன் தண்டனையை கட்டாயமாக அனுபவிக்க வேண்டும் என்று கூறினார். பீஷ்மர், பாண்டவர்கள் ஐவரையும் சிறைபிடித்தது தவறு, அவர்கள் அனைவரையும் உடனே விடுதலை செய் என்று உத்தரவிட்டார். உடனே துரியோதனன், பிதாமகரே, நீங்கள் அஸ்தினாபுரத்தின் மகாராஜாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். மகாராஜாவிற்கு நீங்கள் ஆணையிடுவது மிகவும் தவறு. நீங்கள் அரசரின் ஆணைக்கு அடிபணிய வேண்டும் என்று கூறினான். கோபமுற்ற பீஷ்மர், மூடனே துரியோதனா, அரியணையில் அவனை அமர வைத்தது நான் தான். அந்த பதவியை பறிக்கவும் இயலும். பல முறை கூறியிருக்கிறேன். அஸ்தினாபுரத்தில் அதர்மம் தலை தூக்கினால் அஸ்தினாபுரத்திற்கு எதிராகவும் அஸ்திரம் உயர்த்துவேன் என்று கூறினார். இதற்கு துரியோதனன், இயலாது கங்கை மைந்தரே, அரசரின் ஆணையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று கூறினான். இதற்கு பீஷ்மர், திருதராஷ்டிரா, இதுவே உன்னுடைய இறுதி முடிவு எனில் நானும் எனது முடிவினை இப்போது அறிவிக்கிறேன் என்று கூறி பாண்டவர்கள் சிறைபிடித்த இடத்திற்கு செல்கிறார். பீஷ்மர் படை வீரர்களிடம் சென்று, நில்லுங்கள் வீரர்களே, பாண்டவர்கள் உங்களை எதிர்க்க மாட்டார்கள். ஏனெனில் அது அவர்களுடைய தர்மம். ஆனால் நான் தம்மை எதிர்த்து நிற்பேன். ஏனெனில் அது எனது தர்மமாகும். ஒன்று, யுத்தம் செய்யுங்கள், இல்லையெனில் பாண்டவர்களை விட்டுவிடுங்கள் என்று கூறினார். உடனே வீரர்கள் அனைவரும் பீஷ்மரிடம் சரணடைந்தனர். இதை கண்ட சகுனி பீஷ்மரிடம், மகாராஜா அவர்கள் தான் செய்த தவறினை உணர்ந்தார்கள். அதனால் பஞ்ச பாண்டவர்களிடம் அவர் மன்னிப்பு கேட்க சொன்னார். பிதாமகராகிய உங்களிடமும் மன்னிப்பு கேட்பதற்காக அரசர் உங்களை அழைத்து வர சொன்னார் என்று கூறினார். உடனே பீஷ்மர் விதுரரிடம், நீ கூறிய வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை. எக்காலமும் நீரையும் எண்ணெயும் ஒன்றாக கலக்க முடியாது. நீ கூறிய மாதிரி ராஜ்யத்தை இரண்டாக பிரிப்பதே உசிதமான செயல். அது மட்டும் இல்லாமல் நானும் பாண்டவர்களுடன் செல்லப் போகிறேன் என்று கூறி மகாராஜாவை காணச் சென்றார். அதற்குள் சகுனி மகாராஜாவிடம் சென்று, பாண்டவர்கள் வேண்டுவதை அளித்து விடுங்கள் அரசே. அது எவ்வளவு பெரிய இழப்பாக இருந்தாலும் அதை குறித்த கவலை தேவையில்லை. இது எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியம்.
கங்கை மைந்தர் பீஷ்மர் உங்கள் பக்கம் இருக்க வேண்டும். அவரை எப்படியாவது ஹஸ்தினாபுரத்திற்கு அடிமையாக்குங்கள். அவர் வாயிலாக இழந்த ராஜ்யத்தை திரும்பவும் வர வையுங்கள் என்று கூறினான். அச்சமயம் கங்கை மைந்தர் பீஷ்மர் மகாராஜாவை காண வந்தார். பிறகு திருதராஷ்டிரன், என்னை மன்னித்து விடுங்கள் பிதாமகரே என்று கூறினார். பீஷ்மர், மகாமந்திரி விதுரர் கூறியவாறு இந்த ராஜ்யத்தை இரண்டாக பிரிக்கலாம். அதில் ஒன்றை பாண்டவர்களுக்கு அளிக்க வேண்டும். நான் நீண்ட காலம் பணியாற்றி விட்டேன் மகனே. வெகு காலமாக எண்ணற்ற இன்னல்களை நான் சமாளித்து வந்தேன். கரத்தில் அஸ்திரத்தை ஏந்தியே வாழ்ந்தேன். ஆனால் மனமானது இன்று எதையோ நாடுகிறது. நான் பாண்டவருடன் செல்ல திட்டமிட்டுள்ளேன். நீ உன்னுடைய புதல்வர்களுடன் இணைந்து தர்மத்தின் வழியில் நல்லாட்சி புரி என்று கூறினார். இதை கேட்டவுடன் திருதராஷ்டிரன், என்ன, என்னை பிரிந்து செல்ல நினைத்தீர்களா? பாண்டவர்களுடன் நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டால் இந்த ராஜ்யத்தை ரட்சிப்பவர் யார்? இது நியாயமா? நான் இரு விழிகள் அற்றவன் பிதாமகரே. என் நிலையை நீங்கள் எவ்வாறு மறந்தீர்கள்? நான் வாடாமல் நாடாள நீங்கள் வேண்டும். நான் பாண்டவர்களுக்கு சக ராஜ்யத்தை வழங்கினாலும் என்னுடன் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் என்னை விட்டு நீங்கினால் என் என் உயிர் நீங்கியதாக அர்த்தம் ஆகிவிடும். நீங்கள் இல்லாமல் நான் என் செய்வேன்? நடைபிணமாகத்தான் வாழ்வேன். நீங்கள் இல்லாமல் நான் எவ்வாறு ஆட்சி புரிவேன்? நீங்கள் என்னை பிரிந்தால் நான் மதிப்பற்றவன் ஆகிவிடுவேன். யுதிஷ்டிரனுக்கு சக ராஜ்யத்தை கட்டாயமாக கொடுக்க வேண்டும் திருதராஷ்டிரா என்று பீஷ்மர் கூறினார். அதற்கு திருதராஷ்டிரன், நான் எதற்கு கொடுக்க வேண்டும்? நான் அவ்வாறு கொடுத்தால் நீங்கள் அவனோடு சென்று விடுவீர்கள். அவனது புகழ் வானை எட்டும், எனது புகழ் மண்ணை கவ்வும். ஒன்று அவன் ஆஸ்தியை எடுத்து செல்லட்டும், உங்களை என்னிடம் விட்டு செல்லட்டும், அல்லது உங்களை அழைத்து செல்லட்டும், ஆஸ்தியை இங்கே விட்டு செல்லட்டும். இது இரண்டையும் பறிப்பது எனக்கு அநியாயம் அளிப்பதல்லவா என்று கூறினார். என் புதல்வர்களை பற்றி நீங்கள் நன்றாக அறிந்தவர். அவர்களுக்கு தர்மம் பற்றி தெரியும், ஆனால் அதை பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் அதர்ம வழியில் தவறிழைத்தால் நீங்களும் யுதிஷ்டிரனும் ஹஸ்தினாபுரத்தின் மீது நாளை போர் தொடுத்து வரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பாண்டவருடன் சென்றுவிட்டால் எனது புதல்வர்களை யார் காப்பாற்றுவார்? இயலாது. நான் இதற்கு சம்மதிக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் என்னையும் என் புதல்வர்களையும் பிரியக்கூடாது. எனக்கு இந்த வாக்கினை தாருங்கள் பிதாமகரே, அனுமதி தருகிறேன் என்று கூறினார். பீஷ்மர், மீண்டும் என்னை தியாகம் செய்வதற்கு தூண்டுகிறாய் மகனே. என்னை ஈன்றவர் எனக்கு பீஷ்மன் என்று நாமம் சூட்டினார். தர்மத்திற்காக தியாகம் செய்வதற்கு பின்வாங்குபவன் நான் அல்ல. இன்று நான் மீண்டும் தியாகம் செய்கிறேன். இதுவும் அஸ்தினாபுரத்தின் நன்மைக்காக இருக்கும் என்று கருதுகிறேன். எதுவரை அஸ்தினாபுரத்தின் அரசனாக நீ இருக்கிறாயோ அதுவரை நான் உனக்கு சேவகனாக இருப்பேன். உன்னுடைய ஆணை அனைத்திற்கும் செவிசாய்ப்பேன் என்று அழுது கொண்டே தியாகம் செய்தார். இதுவே துயிலுரிப்பின் போது துரியோதனனும் துச்சாதனனும் திரௌபதிக்கு அநியாயம் இழைத்த போது அவர்கள் அதர்மம் செய்கிறார்கள் என்று தெரிந்தும் பீஷ்மர் அமைதி காத்ததற்கான காரணம்.